முருகனுக்கு தான் 6 முகம் உண்டு அப்படின்னு நம்ம நினச்சிட்டு இருக்கோம்.
முருகனுக்கு தானே ஆறு முகம் இருக்கும்.
ஆனால் சிவபெருமான் தான் 6 முகம்.
எப்படி சார் முருகனை தானே ஆறு முகம் சொல்றேன்?
6 முகம் நீங்க சொல்றீங்களா? சிவபெருமான் தான் 6 முகம்.
All new Vivo V50e, crafted for luxury and designed for elegance. Buy now.
இந்த வைகாசி விசாகம் என்பது முருகனோட பர்த்டே. சிவபெருமான் தான் முதல் ஆறுமுகம். அது அசலு, இது நகல். தாயார் பார்வதி தேவி தொடும்போது அந்த ஆறும் ஒரே உருவமாகி 6 முகம், 12 கைகள், 12 கண்களாகி முருகப்பெருமானாக வருகிறார். குருபலத்தை கொடுக்கக்கூடிய முருகப்பெருமான் அவதரித்த பெருநாள் தான் வைகாசி விசாக பெருநாள். நீங்க எந்த நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறீர்களோ அந்த நட்சத்திரத்தை அதிபதியுடைய வழிபாட்டுக்கு தான் நீங்க போவீங்க. அந்த அறிவை கொடுக்கக்கூடிய நட்சத்திரம் விசாக நட்சத்திரம். அந்த அறிவாளியாக நாம் வாழ வேண்டும். சரியான இடத்தில் சரியாக அறிவை பயன்படுத்தணும்னா விசாக நட்சத்திர விரதம் இருக்கணும், முருகப்பெருமானை வழிபடணும். இதுல ரொம்ப முக்கியமா அந்த வைகாசி விசாகத்து விரதம் எடுக்கிறதுல ஒரு முக்கியமான ஹோமம் இருக்கு. அதுக்கு பேரு குகுட ஹோமம். நல்ல ஒரு சிங்கரா இருப்பாங்க, நல்ல மியூசிக் பிளேயர்ஸாக இருப்பாங்க. ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல டான்ஸராக இருப்பாங்க. ஆனால் அந்த டான்ஸர், அந்த திறமையானது சரியான இடத்துல வெளிப்படாது. அதுக்கு வைகாசி விரதம் இருக்கலாம். உங்கள் அப்பா உங்கள் துறை சார்ந்து ஜெயிக்கணும் அப்படின்னு நீ ஆசைப்படுற, அப்படி தானே? உங்கள் அப்பாவுக்கு டேலண்ட் இருக்குன்னு நினைக்கல, ஏன்னா அந்த பொண்ணுக்கு அவங்க அப்பா தான் ஹீரோ. அப்போ நீ வந்து வைகாசி விசாகம் இருன்னு சொன்ன, ஒரு வருஷம் இருந்துச்சு, பாதி பலன் தான். அடுத்த வருஷம் இருந்துச்சு, பாதி பலன் தான். மூணாவது வருஷமும் தொடர்ச்சி விரதம் இருந்துச்சு. இன்னைக்கு அவர் எந்த கம்பெனியில் அவமானப்படுத்தப்பட்டாரோ அதே கம்பெனியில் வந்து இன்னைக்கு அசிஸ்டன்ட் மேனேஜர்.
100% பிளேஸ்மெண்ட் கேரண்டியுடன் BCom, BCA, BBA, BSc படிக்க JNN College of Arts and Science, Chennai.
பக்தி கதைகள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை தூய்மைப்படுத்துங்கள். இன்றே ஆலயா ஆப்பை டவுன்லோட் செய்யவும்.
Aanmeegaglitz நேயர்களுக்கு வணக்கம். தொடர்ந்து ஆன்மீக ரீதியாகவும் ஜோதிட ரீதியாகவும் நிறைய விஷயங்கள் பார்த்துட்டு இருக்கோம். அதில் இன்னைக்கு நம்ம யாரை பார்க்க போறோம்னா யாரும் இல்லைங்க, நம்மளுக்கு ரொம்ப நல்லா தெரிஞ்ச ஜோதிடர் சீதா சுரேஷ் அவங்க கிட்ட தான் நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். வாங்க பேசலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம்மா, நல்லா இருக்கம்மா.
ஸோ நீங்கள் சொன்னாலே தகவல் வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும், மிக்க தெளிவாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இப்போ வந்து மக்கள் எல்லாம் வந்துட்டு முருகனை நோக்கி ஓட ஆரம்பிச்சிட்டாங்க. முருகன் எங்கே இருக்கிறானோ அங்கெல்லாம் மக்கள் இருப்பார்கள், முருகன் எங்கே இருக்கிறானோ அங்கே எல்லா வகையான செல்வ செழிப்புகளும் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. இப்போ வந்து முருகனோட ஒரு விசேஷத்தையும் யாரும் விட மாட்டாங்க. அதில் ரொம்ப முக்கியமான விஷயம் பார்த்தா வந்து வைகாசி விசாகம் வருது. வைகாசி விசாகத்துக்கு பார்த்தா இப்போவே எல்லா கோயில்களிலுமே எல்லா ஏற்பாடுகளுமே நடக்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ வைகாசி விசாகத்துக்கான விரத முறைகளை வந்துட்டு மக்கள் இப்போ இருந்தே ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. நிறைய பேருக்கு நிறைய விஷயங்கள் தெரியாமல் இருக்கலாம். வைகாசி விசாகம் அப்படின்னா என்ன அப்படிங்கிறத மக்களுக்கு தெளிவாக சொல்லுங்களேன்.
இந்த வைகாசி விசாகம் என்பது ஒன்றுமே இல்லை, முருகனோட பர்த்டே.
ஆஹா,
நம்ம எல்லாருமே ரொம்ப கொண்டாடுற நினைக்கக்கூடிய விஷயம் என்னென்னா, பர்த்டேனா நமக்கு வந்து ரொம்ப கொண்டாட நினைப்போம்.
எல்லாருக்குமே பிடிக்கும்.
எல்லாருக்குமே வந்து ஒரு சாதாரண மனுஷன் கூட தன்னோட பர்த்டேவை வந்து ரொம்ப சிறப்பாக செலிப்ரேட் பண்ணணும்னு நினைப்போம். நமக்கெல்லாம் கடவுளாக இருக்கக்கூடிய முருகப்பெருமானுடைய பர்த்டே தான் இந்த வைகாசி விசாகம்.
கண்டிப்பாக சார்.
விசாக நட்சத்திரத்தில் உதித்த எம்பெருமான் முருகப்பெருமான்.
எல்லாரும் என்ன நினச்சிட்டு இருக்கோம்னா, முருகனுக்கு தான் 6 முகம் உண்டு அப்படின்னு நம்ம நினச்சிட்டு இருக்கோம்.
முருகனுக்கு தானே ஆறு முகம் இருக்கும்.
ஆனால் சிவபெருமான் தான் 6 முகம்.
எப்படி சார் முருகனை தானே ஆறு முகம் சொல்றேன்?
6 முகம் நீங்க சொல்றீங்களா?
ஆ ஆ
சிவபெருமான் தான் 6 முகம். என்னன்னா ஈசானம், தத்புருஷம், அகோரம், வாமதேவம், சத்யாஜவம் அப்படின்னு 5 முகம். இந்த 5 முகத்தோட சிவபெருமானின் நெற்றிக்கண் இருக்கு இல்லையா, அந்த நெற்றிக்கண்ணோட ஒரு முகம் அதோ முகம்னு, இந்த 6 முகமும் சேர்ந்தது தான் சிவபெருமான்.
ஆணுக்கு பிறந்த ஆண்மகன் அப்படிங்கிறனால அந்த சிவன்.
இந்த ஆணுக்கு பிறந்த ஆண்மகன்றது அது இருக்கு.
ஆ
ஆனா சிவபெருமான் தான் முதல் 6 முகம், அது அசலு, இது நகல்.
ஆஹா.
அந்த 6 முகத்திலிருந்து 6 தீப்பொறிகள் தோன்றுது.
ஆ
6 முகம் இருக்கு. இந்த 6 முகம் நான் சொன்னல, ஈசானம் தத்புருஷன் சொன்னேன் இல்லையா, இந்த 6 முகமும் அந்த ஒரு முகத்துக்குள்ளார இருக்கு.
ம்
சிவபெருமானின் ஒரு முகத்துக்குள்ளார இந்த 6 முகம் இருக்கு. அதுல 6வது முகம்னு சொல்லக்கூடிய அந்த ஈசான நெற்றிக்கண் இருக்கு இல்லையா, அதுதான் அதோ முகம் அப்படின்றது. அதோட 6 முகம் அவருக்கு, அதுதான் அசல், இது நகல். அந்த 6 முகத்திலிருந்தும் 6 முகத்தோடைய நெற்றிக்கண்ணிலிருந்தும் 6 தீப்பொறிகள் தோன்றுது. இந்த தீப்பொறிகளை எம்பெருமான் சிவபெருமான் எதுக்காக தோன்ற வைக்கிறார் அப்படின்னா, அசுரர்களை அழிப்பதற்காக.
ஆ சிறப்பு.
அசுரர்களை அழிப்பதற்காக தோன்ற வைக்கிறார். அப்படி தோன்றின தீப்பொறிகள் 1008 இதழ்களால் தோன்றிய தாமரை மலர்களில் போய் விழுது. அந்த தாமரை மலர்களில் விழுற அந்த தீப்பொறிகளை பார்க்கறதுக்கு யார் வரா? சப்த கன்னிமார்கள் சொல்றோம் இல்லையா, அதே மாதிரி 6 கார்த்திகை பெண்கள் வராங்க.
ஆமா
அந்த பெண்கள் யாரு?
ஆமா.
தாம்பத்தியம் செய்து குழந்தை பெற்றுக்கொள்ளாத கன்னிமார்கள். அந்த கன்னிமார்கள் அந்த தீப்பொறிகளை தொடும்போது 6 6 குழந்தையாகுது. அந்த 6 குழந்தைகளையும் அவங்க எடுத்து வளர்க்குறாங்க. அப்படி வளர்க்கும் போது அது 6ஐயும் வந்து தொடுறாங்க பார்வதி தேவி.
சரி.
தாயார் பார்வதி தேவி தொடும்போது அந்த 6 ஒரே உருவமாகி 6 முகம், 12 கைகள், 12 கண்களாகி முருகப்பெருமானாக வருகிறார்.
காண கண்கோடி வேண்டும் அப்படிங்கிற மாதிரி ஆறு கைகள் அப்படியே ஒரே ஒரு தலை வைத்து.
ஆமா, 6 முகம். ஆமா, 6 முகம், 12 கண்கள், 12 கைகள்.
ஆ ம்
இதை தாண்டி நீங்க எதுவுமே பண்ண முடியாது.
கண்டிப்பா.
அவ்வளவு சிறப்பாக ஒரு உருவம் தோன்ற அதுதான் முருகப்பெருமான். அந்த முருகப்பெருமான் இப்படியெல்லாம் தோன்றிய நாள் தான் வைகாசி மாசம் வரக்கூடிய விசாக நட்சத்திரத்தன்னைக்கு வரக்கூடிய பௌர்ணமி நாள். அதுதான் வைகாசி விசாகம்.
சிறப்பு. இதுக்குள்ள இவ்வளவு விஷயம் இருக்கு.
ஆமா, ஒரிஜினல் அவர் தான். அந்த ஒரிஜினல் எப்படின்னு சொல்லணும் நீங்க அண்ணாமலையார்னு சொல்றோம் இல்லையா, அகிலத்தை ஆள்.
ஆ ஆமா
இப்போ வந்து இந்த விசுவாச வருஷத்தை ஆள்வதே அண்ணாமலையார் தான். நான் அப்பவே சொன்னேன்ல, அண்ணாமலையார் தான் ஆள்றாரு, இந்த வருஷம் திருவண்ணாமலையில் கூட்டம் அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொன்னேன்ல.
கண்டிப்பா.
இப்போ பாருங்க, கூட்டத்துல எல்லாம் அடிச்சுக்கிற அளவுக்கு வந்துருச்சு. அவ்வளோ கூட்டம், அவ்வளோ கூட்டம் இருக்கும்.
சரியான கூட்டம் சார்.
இந்த விசுவாச வருஷம் முடிகிற வரைக்கும் அண்ணாமலையார் அவ்வளவு சிறப்பாக இருப்பார். அந்த அண்ணாமலையார் அக்னி சுரூபமாக காட்சி கொடுக்குறாருல, அந்த அண்ணாமலையார் அந்த அக்னிங்கிறது அந்த நெற்றி, 6 முகத்தில் இருக்கிற அந்த நெற்றி, அந்த நெற்றி பொறியிலிருந்து தோன்றினவர் தான் முருகப்பெருமான். அப்ப அவருக்கே அவ்வளோ கோவம்னா அந்த நெருப்புலேருந்து தோன்றி இவருக்கு எவ்வளோ கோவம் இருக்கும். அந்த கோபமான முருகப்பெருமான் தோன்றுற நட்சத்திரம் தான் விசாக நட்சத்திரம்.
கண்டிப்பா.
அது எதுக்காக தோன்றாரு? அசுரர்களை அழிக்கிறதாக தோன்றாரு ஒன்று. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா அது விசாக நட்சத்திரம் குருபவன நட்சத்திரம்.
ஆஹா.
அப்ப அறிவின் குழந்தையாக தோன்றார். அதான் இந்த விசாக நட்சத்திரம் பௌர்ணமியில் வர்றது, வைகாசி மாதம் வரக்கூடிய பௌர்ணமி விசாக நட்சத்திரத்தில் அறிவின் குழந்தையாக தோன்றார். ஒரு குழந்தையானது அறிவு, குரு என்பது அறிவு, புதன் என்பது புத்தி அப்படின்னு சொல்றோம் இல்லையா? அந்த அறிவு ஒரு சிலர் படிக்கவே மாட்டான், ஆனால் புத்திசாலித்தனமாக பேசுவான்.
ஆமா சார்.
காமராஜர் படிக்காதவர், அவருக்கு குருபலம் இல்லை.
ஆ.
அவருடைய ஜாதகத்தை எடுத்தனா குருபலம் இருக்காது.
ஆ.
ஆனால் இன்டெலிஜென்ஸ், புதன் பலம் அதிகம், அதனால தான் இன்டெலிஜென்ஸ் டக்கு டக்கு டக்குன்னு ஸ்பாட்டில் அடிப்பார்.
சிறப்பு
அந்த மாதிரி குருபலத்தை கொடுக்கக்கூடிய முருகப்பெருமான் அவதரித்த பெருநாள் தான் வைகாசி விசாக பெருநாள். அந்த வைகாசி விசாகத்துல முருகப்பெருமானை யார் வணங்குகிறார்களோ அவர்களுக்கு அறிவு பெருக்கம் அதிகமாக இருக்கும்.
சிறப்பு. இப்ப படிக்கிற குழந்தைங்களாம் வந்துட்டு ஆ.
இன்னொரு ஆமா, படிக்கிற குழந்தைங்க அதுக்காக தான் நீங்க வேணா பாருங்க, சித்திரை முடிஞ்சு வைகாசி தொடங்கி நம்ம வந்து இப்போ ஃபஸ்ட்டுமே சித்திரையில் வெயிலில் முடிஞ்சு வைகாசி தொடங்கும் போது தான் பள்ளிக்கூடம்லாம் திறக்கிறோம். அகாடமிக் இயர், கல்வியாண்டு தொடங்குது இல்லையா?
ஆமா ஆமா.
அந்த கல்வியாண்டு தொடக்கத்தில் முருகப்பெருமான் பிறந்த நாளில் குழந்தைகள் படிப்புக்காக அவதரித்த நாள் அது. அந்த படிப்புக்கான நாள். அப்போ வந்து குழந்தைகள் அறிவாக படிக்கணும், அறிவாக வளரணும் அப்படின்னு அந்த விசாக நட்சத்திரத்தில் விரதம் இருக்கணும்.
சிறப்பு
குழந்தைங்க தான் எடுக்கல, பெற்றோர் எடுக்கலாம்.
சரி, இதுல எனக்கு ஒரு கேள்வி இருக்கு. வைகாசி விசாகத்தில் பிறந்தவங்க, வைகாசி மாசத்துல பிறந்தவங்க, வைகாசி விசாகத்துல பிறந்தவங்க மேக்சிமம் பார்த்தா முருகர் பக்தர்களாக தான் இருக்காங்க. முருகனை நோக்கி தான் போறாங்க எல்லாரும். எந்த காரியம் பண்ணணும்னாலும் முருகன் கிட்ட ஒரு அனுமதி கேட்டு தான் பண்றாங்க, முருகர் கிட்ட ப்ரேயர் பண்ணிட்டு தான் பண்றாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து அந்த பிறவிலே அந்த தாட் வந்துருமா?
இல்லை, நீங்கள் ஒரு விஷயத்தை தெளிவாக புரிந்து கொள்ளுங்க. நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறக்கிறீர்களோ அந்த நட்சத்திரத்துடைய குணம் தான் உங்களுக்கு இருக்கும். இப்போ ஒருத்தர் வந்து இந்த ராகு நட்சத்திரத்தில் பிறக்கிறாருன்னு சொல்லி திருவாதிரை இருக்காங்கன்னா அவங்களுக்கு ஊர் சுத்த தான் தோணும். அந்த ராகு பாம்பு சுத்தும் இல்லையா, பாம்பு வளைஞ்சு நெளிஞ்சு போகும் இல்லையா, அதே மாதிரி ஊர் சுத்த தான் தோணும்.
சரி.
அந்த ஊர் சுத்துற அமைப்பு தான் வரும். அதே மாதிரி விசாக நட்சத்திரம் குருபவன நட்சத்திரம், குருபவன நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அறிவு அதிகமாக இருக்கும். அந்த அறிவெல்லாம் முருகனை நோக்கி இருக்கும். முருக வழிபாடு தான் போவாங்க.
ஆ.
அதே மாதிரி நீங்கள் வந்து ஒன்றுமே இல்லை, சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தாங்கன்னா பெருமாள் வழிபாட்டுக்கு, நரசிம்மர் வழிபாட்டுக்கு போவாங்க. அதே மாதிரி ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா திருவாதிரையில் பிறந்தவங்க சிவனுடைய வழிபாட்டுக்கு போவாங்க. அதேமாதிரி திருவோணத்தில் பிறந்தவங்க பெருமாள் வழிபாட்டுக்கு போவாங்க. நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறீர்களோ அந்த நட்சத்திரத்தை அதிபதியுடைய வழிபாட்டுக்கு தான் நீங்கள் போவீங்க.
சிறப்பு
அப்போ விசாக நட்சத்திரத்தில் பிறந்தாலே முருகன் வழிபாட்டுக்கு போயிடுவாங்க. கட் அண்ட் ரைட் வாய் பேசுவாங்க, சரியாக பேசுவாங்க. கட் அண்ட் ரைட் அறிவாளியாக இருப்பார்கள். படிக்காத பாமரனாக இருப்பார்கள், ஆனால் அறிவாளியாக இருப்பான். டைமில் அடிச்சு கரெக்டாக சொல்லுவான், அறிவாளியாக இருப்பான். அந்த அறிவை கொடுக்கக்கூடிய நட்சத்திரம் விசாக நட்சத்திரம்.
சிறப்பு.
இந்த விசாக நட்சத்திரத்தில் உதித்த எம்பெருமான் என்ன பண்ணாரு? யாருடைய நெற்றிக்கண்ணிலிருந்து தோன்றாரு? சிவபெருமான நெற்றிக்கண்ணிலிருந்து தோன்றாரு. ஆணுக்கே பிறந்த ஆண்மகன். தாயார் வந்து அவங்கள ஒருங்கிணைச்சி தாய்மையோடு அவங்கள அரவணைக்கிறாங்க பார்வதி தேவி.
ஆமா.
இதுல பிரணவ மந்திரத்தை காதுல உட்கார்ந்து உபதேசம் செய்தார். யாருக்கு? சிவனுக்கே. அவ்வளோ பெரிய அறிவாளி.
அப்படி அதான் அப்பனுக்கு பாடம் சொன்ன சுப்பையா.
அப்பனுக்கே பாடம் சொன்ன சுப்பையா அவ்வளோ பெரிய அறிவாளி. அந்த அறிவாளியாக நாம் வாழ வேண்டும். சரியான இடத்தில் சரியாக அறிவை பயன்படுத்தணும்னா விசாக நட்சத்திர விரதம் இருக்கணும், முருகப்பெருமானை வழிபடணும்.
அந்த விசாக நட்சத்திர விரதம், இப்ப வைகாசி விசாக தன்று அந்த முருகனை வழிபடுறவங்க, அந்த முருகனுக்கு இருக்கக்கூடிய விரதம், அதாவது விசாக நட்சத்திர விரதம் எப்படி இருக்கணும் அப்படின்னு மக்களுக்கு தெளிவா சொன்னீங்கன்னா இந்த காணொளி மூலமா பயன்பெறுவாங்க.
முருகனுடைய விரதங்களில் வந்து நிறைய இருக்குது. சஷ்டி குழந்தை பேருக்காக இருக்கிற விரதம், அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா தைப்பூசம் சனி தோஷத்துக்காக இருக்கிற விரதம். அதில் வந்து விசாக நட்சத்திரம் முருகப்பெருமான் அவதரித்த ஒரு நட்சத்திரம், முருகப்பெருமானோட பர்த்டே. அதில் நீங்கள் விரதம் இருக்கும்போது உங்களுக்கு அறிவு ஞானம் பெருகும். ஒன்று. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா இதே நாளில் தான் வள்ளல் பெருமான் முருகபக்தர், முருகப்பெருமான் திருத்தணி முருகப்பெருமான் வள்ளல் பெருமானுக்கு கண்ணாடியில் முருகப்பெருமான் காட்சி கொடுத்தார். முகம் பார்க்குற கண்ணாடி இருக்குல்ல, அதில் கண்ணாடியில் காட்சி கொடுத்தார். அப்படி ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு ஜீவ ஜோதியாக சத்திய ஞான சபை என்று இன்னும் வடலூரில் போனீங்கன்னா அணையா விளக்கா எரிஞ்சுக்கிட்டே இருக்கும், அன்னதானம் போட்டுக்கிட்டே இருப்பாங்க.
ஆமா ஆமா.
அந்த சத்திய ஜோதியாக அந்த மகா சபையை நிறுவிய நாள் வைகாசி விசாகம். அவ்வளோ பெரிய தீவிர பக்தர் முருக பக்தர். அதே மாதிரி சென்னையில் இருக்கிற குமரக்கோட்டத்தில் தான் அவர் குழந்தையா இருக்கும்போது விளாண்டது வள்ளல் பெருமான். இப்படி பல வரலாறுகள் உண்டு இந்த வைகாசி விசாகத்துடைய சிறப்புகளில். இதில் ரொம்ப முக்கியமாக இந்த வைகாசி விசாகத்து விரதம் எடுக்கிறதுல ஒரு முக்கியமான ஹோமம் இருக்குது. அதுக்கு பேர் குகுட ஹோமம்.
குகுட ஹோமம்.
குகுட ஹோமம் இது பலருக்கும் தெரியாத ஒரு உண்மை.
ஆ ஆஹா.
வடநாட்டில் இது அறிஞர்கள் பெருமக்கள்லாம் ஞானிகள்லாம் பின்பற்றக்கூடியது குகுட ஹோமம். இந்த குகுட ஹோமம்னா என்ன அப்படின்னா, முருகப்பெருமானுடைய திருவுருவத்துக்கு முன்னாடி ஒரு ஹோமம் வளர்ப்பாங்க. நெருப்பு அக்னி, ஏன்னா அக்னிலேருந்து தோணும் இல்லையா, ஒரு அக்னியை வளர்ப்பாங்க. அந்த ஹோமம் வளர்த்து அதில் வந்து தியானத்தில் நிஷ்டையில் அறிஞர் பெருமக்கள் உட்காந்துக்குவாங்க. ஹோமம் நடந்துக்கிட்டே இருக்கும், அறிஞர் பெருமக்கள் அந்த ஹோமத்துக்கு முன்னாடி உட்காந்து ப்ரேயர் பண்ணுவாங்க பகவான் முருகனை நினச்சி. மக்கள் என்ன பண்ணாங்க, பாமர மக்கள் இருக்காங்களே, அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, என் குழந்தை அறிவாளியாக இருக்கணும், நான் அறிவாளியாக இருக்கணும், என் குடும்பம் அறிவில் சிறந்து இருக்கணும், நல்ல செல்வ வளத்தோடு வாழணும், எல்லா செல்வமும் கிடைக்கணும் அப்படின்னு என்ன பண்ணுவாங்கன்னா பால் குடம் எடுப்பாங்க.
ஆமா ஆமா.
பால் குடம் எடுப்பாங்க. அந்த பால் குடத்தை எடுத்துட்டு வந்து முருகப்பெருமானுக்கு பால் அபிஷேகம் அவர்கள் செய்து கொண்டே இருப்பார்கள். பாமரர்கள் முருகனுக்கு பால் அபிஷேகம் செய்யும் போது அறிஞர் பெருமக்கள் முருகனுக்கு எதிரில் இருக்கிற யாக குண்டத்தில் யாகம் வளர்த்துக்கிட்டு நிஷ்டையில தியானம் செய்வார்கள். அதுதான் குகுடஹோமம்னு சொல்றது. ஒரு பக்கம் அங்கே அபிஷேகம் நடந்துக்கிட்டே இருக்கும், ஒரு பக்கம் இங்கே அக்னி எரிஞ்சுக்கிட்டே இருக்கும்.
ம்.
அப்படி ஒரு சிறப்பு வாய்ந்த நாள் தான் இந்த வைகாசி விசாக நாள். இந்த விசாக நாளில் கண்டிப்பாக பால் அபிஷேகம், பால் குடம் எடுத்து பால் அபிஷேகம் செய்யணும் முருகனுக்கு ஒன்று.
முருகனுக்கு. ஆ ஆ.
ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா இந்த வைகாசி விசாகம் வர்றதுக்கு முன்னாடி நம்ம இப்போ எக்ஸாம் வரதுக்கு முன்னாடி என்ன பண்ணுவோம்? இப்போ வந்து வர 10ஆம் தேதி எக்ஸாம்னா என்ன பண்ணுவோம்?
படிப்பு.
அதுக்கு முன்னாடி ஒரு மாதம் முன்னாடி ஒரு ஷெடியூல் போடுவோம்.
ஆமா.
அப்படியே ஒவ்வொரு சப்ஜெக்டாக படிச்சோம். ஃபஸ்ட்டு சோசியல் சயின்ஸ் ஆரம்பிச்சு, அடுத்து மேக்ஸு, அடுத்து சயின்ஸுன்னு படிச்சு வந்து கடைசியாக தமிழ் வந்து கரெக்டாக முடிப்போம். அப்போ தான் தமிழ் எக்ஸாமுக்கு வரும்போது. அதே மாதிரி 48 நாளைக்கு முன்னாடியே விரதம் எடுத்து மாலை போட்டு முருகனுக்கு விரதம் இருக்கலாம் ஒன்று. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா 11 நாள் விரதம் இருக்கலாம். கடைசி 6 நாள் இந்த வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா வர ஜூன் மாதம் 9ஆம் தேதி திங்கட்கிழமை வைகாசி விசாகம் வருது.
ஆ.
அப்போ நம்ம 3ஆம் தேதியிலேருந்து விரதம் எடுக்க ஆரம்பிச்சிடலாம். 6 நாள் எடுக்கலாம், 11 நாள் எடுக்கலாம், 48 நாள் எடுக்கலாம், இல்லை எது தோணுதோ எடுக்கலாம். அப்படி விரதம் இருந்து காலையில் உணவு உண்ணக்கூடாது, வெறும் பால் பழம் சாப்பிட்டுக்கலாம். மதியமும் பால் பழம் சாப்பிட்டுக்கலாம். ஒரு சிலர் மதியம் படையல் போட்டு இரவில் வந்து நமக்கு வந்து சாதாரணமாக இட்லி தோசை சாப்பிட்டுக்குவாங்க. ஒரு சிலர் ஃபுல் டே இருப்பாங்க, ஃபுல் டே பால் பழம் சாப்பிட்டுக்குவாங்க. நைட்டில் வந்து முருகனுக்கு படையல் போட்டு விரதத்தை நிறைவு செய்வாங்க. ஒரு சிலர் 6 நாளுமே விரதம் இருந்து சஷ்டிக்கு இருக்கிற மாதிரி இருந்து கூட அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா விரதத்தை முடிப்பாங்க. இப்போ என் பையன் வந்து மார்க்கு கம்மியாக வாங்கியிருக்கான் அப்படின்னு வச்சுக்கோங்களேன்.
சிறப்பு.
நம்ம என்ன பண்ணணும்னா அவனை போய் திட்டி அடுக்கி அதில் ஒரு பிரயோஜனம் இல்லை. இப்போ நல்லா பண்ணுப்பான்னு அவனுக்கு கைட் பண்ணுறதோடு இல்லாமல் அவனுக்கு ஒரு ஆன்மீக பலத்தை ஏற்றி கொடுக்கணும்.
ஒண்ணுமே கிடையாது.
அது முருகன் வழிபாட்டின் மூலியமாக குரு அறிவை கொடுப்பார். நாம் என்ன பண்ணோம் அப்படின்னா பையனுக்காக அம்மா விரதம் இருக்கலாம். 6 நாள், 10 நாள், 12 நாள், 6 நாள், 11 நாள், 48 நாள் அம்மா விரதம் இருக்கலாம். எங்கள் வீட்டுக்காரருக்கு வேலை வேணும், புத்திசாலித்தனமாக செயல்படுறாரு, ஆனால் அவரோட அறிவு வெளிப்பட மாட்டேங்குது, அதன் மூலியமாக வருமானம் வரல, அப்போ மனைவி விரதம் இருக்கலாம்.
ம்.
என் மனைவிக்கு டேலண்ட் இருக்குது, நல்லா படிச்சிருக்காங்க, வேலைக்கு அனுப்பலாம்னு நான் நினைக்கிறேன், ஆனால் வந்து அவங்களுக்கு வந்து அந்தளவுக்கு வேலை சரியாக கிடைக்க மாட்டேங்குது, அது எங்களுக்குள்ள ஒரு வருமான குறைபாடாகவும் இருக்குது, எனக்கு ஒரு ஃபீலாகவும் இருக்குது, படிச்சுட்டு இவ்வளோ தெரிஞ்சுக்கிட்டு அவங்க வந்து இப்படி இருக்காங்களே அப்படின்னு சொல்லி மனைவிக்காக கணவன் விரதம் இருக்கலாம். ஒரு சில குழந்தைங்க நல்லா பாடுவாங்க, நல்ல ஒரு சிங்கராக இருப்பாங்க, நல்ல மியூசிக் பிளேயர்ஸாக இருப்பாங்க.
ம்.
ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல டான்ஸராக இருப்பாங்க. ஆனால் அந்த டான்ஸர் அந்த திறமையானது சரியான இடத்துல வெளிப்படாது. அதுக்கு வைகாசி விரதம் இருக்கலாம்.
சிறப்பு.
அப்போ அந்த குழந்தை நல்லா பாடணும் அப்படின்னா பாட்டு திறமை இருக்குது, ஜெயிக்கிறா, ஆனால் பெரிய அளவில் ஜொலிக்க முடியல. அப்போ அந்த தாய் விரதம் இருக்கும்போது, இல்லை தந்தை விரதம் இருக்கும்போது, சகோதரி விரதம் இருக்கும்போது அந்த குழந்தையானது தன்னுடைய திறமை வெளிப்பட்டு தன்னுடைய அந்த கெரியரில் ஜெயிச்சிருவாங்க, துறை சார்ந்த விஷயங்களை ஜெயிப்பாங்க. அதுக்கு முருகப்பெருமான் உதவி செய்யக்கூடிய விரத நாள் தான் அந்த வைகாசி விசாக நாள்.
சிறப்பு.
இந்த வைகாசி விசாகத்தை பொறுத்த வரைக்கும் தனக்காக தான் விரதம் இருப்பதை விட தனக்காக தன்னை சார்ந்தவர்கள் விரதம் இருந்தால் சிறப்பாக இருக்கும்.
சிறப்பு. அது கேட்கும் போதே ரொம்ப ஒரு சந்தோஷமா இருக்கு.
ஆமா, தன்னை சார்ந்தவர்கள், கணவனுக்காக மனைவி, மனைவிக்காக கணவன், பிள்ளைக்காக தந்தை. அதே மாதிரி தான் எங்கள் அப்பா நல்லா உழைக்கிறாரு, டேலண்டட் பர்சன். ஒரு பொண்ணு வந்தது, அவங்க அப்பாவுக்காக நோண்டி நோண்டி என்கிட்ட ஜாதகம் கேட்குது, இப்போ இப்படி எங்கள் அப்பா இவ்வளோ டேலண்டட் அப்படின்னு சொல்லுது. ஏன்னா ஒரு உண்மையாலுமே வந்து பார்த்தீங்கன்னா உலகத்தில் மிக புனிதமான உறவுகள் வந்து குடும்ப வாழ்க்கை உறவு. ஒரு குழந்தைக்கு, ஒரு பெண் குழந்தைக்கு தான் தெரியும் தன்னுடைய அப்பா எவ்வளோதான் ஒரு ஆண்மகனாக இருந்தாலும் அவருக்குள்ள ஒரு குழந்தைத்தனம் இருக்குது, ஒரு அன்பான முகம் இருக்குது அப்படிங்கிறது வந்து அந்த பெண் குழந்தைக்கு தெரியும். அதே மாதிரி ஒரு ஆண்மகனுக்கு தான் தெரியும் தன்னுடைய தாய் வந்து எவ்வளோதான் வந்து ஒரு பெண்ணாக இருந்தாலும் அவளுக்குள்ள உள்ள வீரத்தை தன்னுடைய பையனுக்கு தெரியும். இதுதான் உண்மை. இதில் அந்த அப்பாவுக்காக அந்த பொண்ணு விரதம் கேட்டது. கேட்டவொடனே நான் என்ன சொன்னேன், உங்கள் அப்பா உங்கள் துறை சார்ந்து ஜெயிக்கணும் அப்படின்னு நீ ஆசைப்படுற, அப்படி தானே? உங்கள் அப்பாவுக்கு டேலண்ட் இருக்குன்னு நினைக்கல, ஏன்னா அந்த பொண்ணுக்கு அவங்க அப்பா தான் ஹீரோ. அப்போ நீ வந்து வைகாசி விசாகம் இருன்னு சொன்ன, ஒரு வருஷம் இருந்துச்சு, பாதி பலன் தான். அடுத்த வருஷம் இருந்துச்சு, பாதி பலன் தான். மூணாவது வருஷமும் தொடர்ச்சி விரதம் இருந்துச்சு. இன்னைக்கு அவர் எந்த கம்பெனியில் அவமானப்படுத்தப்பட்டாரோ அதே கம்பெனியில் வந்து இன்னைக்கு அசிஸ்டன்ட் மேனேஜர்.
இதை முருகப்பெருமான் கொடுத்தாரு, அந்த பொண்ணு விரதத்தை அனுசரித்ததால். இது நடைமுறையில் நடந்தது.
இந்த வைகாசி விசாகத்தை
வைகாசி விசாக விரதம் இருந்து தன்னுடைய தந்தை தன்னுடைய கம்பெனியில் அவர் வேலை செய்கிற இடத்துல ஜெயிக்கணும், அதுக்கு வந்து அந்த முருகப்பெருமான் உறுதுணை பண்ணணும் அப்படின்னு சொல்லி விரதம் இருந்ததால் நான் எழுதி கொடுத்து முடிச்சிட்டேன். அதுக்கப்புறம் 4 வருஷம் கழிச்சு அங்கே வந்தாங்க. வந்து எங்கள் அப்பா நல்லா இருக்கார், அந்த கம்பெனியில் இப்போ அசிஸ்டன்ட் மேனேஜராக இருக்காங்க, நல்லா இருக்காங்க, அவங்க தான் அவங்க வச்சது தான் அந்த கம்பெனியில் சட்டம், அந்த அளவுக்கு நல்லா இருக்காங்கன்னு அந்த பொண்ணு சொன்ன பிறகு தான் எனக்கே தெரியும். அந்த அளவுக்கு சிறப்பான விரத நாள் தான் இந்த வைகாசி விசாகம்.
வைகாசி.
தன்னுடைய திறமையை வெளிக்கொண்டு வரும் விரத நாள், அறிவு ஜொலிக்கும் நாள். ஒரு சில குழந்தைங்க அந்த மேக்ஸ் கணக்கு வராது, கணக்கு பாடம் வராது.
ஆமா,
அந்த கணக்கு பாடம் என்பது குரு. ஒருத்தரோட ஜாதகத்தில் குரு கெட்டு போனால் அவங்களுக்கு மேக்ஸ் வராது. அப்போ குரு நட்சத்திரமாக இருக்கிற விசாக நட்சத்திரத்தில் அந்த குழந்தையை விரதம் இருக்க சொன்னால் மேக்ஸ் வரலன்னா அந்த குழந்தையை விரதம் இருந்து பக்கத்தில் இருக்கிற முருகன் கோயிலுக்கு கூட்டிகிட்டு போய் அவருக்கு ஒரு பால் அபிஷேகம் முருகப்பெருமானுக்கு செய்து அந்த பாலை வந்து அந்த குழந்தையை குடிக்க சொன்னீங்கன்னா மேக்ஸ் நல்லா வர ஆரம்பிச்சிடும்.
சிறப்பு
இங்கே என்னன்னா இறை வழிபாடும் அதற்கான உழைப்பு, அதற்கான அர்ப்பணிப்பு, அதற்கான தியாகம், வெற்றி.
சிறப்பு. கேட்கும் போதே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்னா நிறைய பேர் வைகாசி விசாக விரதம் தன் உடலை வருத்திட்டு ஒரு நாள் முழுக்க சாப்பிடாம, அந்த 6 நாள் முழுக்க சாப்பிடாம, சில பேர் பால் மட்டும் குடிச்சிட்டு ஒரு மிளகு மட்டும் குடிச்சிட்டு முருகனுக்காக இருக்கணும்னு ரொம்ப பாடுபடுவாங்க. சில பேருக்கு உடம்பு முடியாம கூட இருக்கும், விரதம் இருக்கணும்னு கஷ்டப்பட்டிருப்பாங்க. இப்போ வந்து நீங்க சொன்ன அந்த ஒரு வார்த்தை, அவங்க தான் விரதம் இருக்கணும்னு இல்லை, அவங்களுக்காக அவங்கள சார்ந்த யாருனாலுமே விரதம் இருக்கலாம் அப்படின்னு சொன்னது கேட்கும் போதே ரொம்ப மன திருப்தியாகவும், நம்ம அப்பாவுக்காக நம்ம இருக்கலாம், என் பிள்ளைக்கு.
ஆமாம், இதில் நீங்கள் ரொம்ப கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இப்போ உங்களுக்கு பிறந்த நாள், அந்த பிறந்த நாளுக்கு நீங்கள் அந்த பிறந்த நாளை செலிப்ரேட் பண்ணுறீங்க, ஓகே.
ம் ம்
ஆனால் அந்த பிறந்த நாள் அந்த அன்னைக்கு நைட்டு ஒரு 12 மணிக்கு ஃபோன் பண்ணி மேம் ஹாப்பி பர்த்டே அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு எப்படி இருக்கும்?
கண்டிப்பா சந்தோஷம்.
அது எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும்.
கண்டிப்பா
அதே மாதிரி ஒரு கிஃப்ட் எடுத்துகிட்டு வந்து கொடுத்தா எப்படி சந்தோஷமாக இருக்கும்? ஒரு கிஃப்ட் எடுத்துகிட்டு வந்து பிறந்த நாள் செலிப்ரேஷன் கொடுத்தா உங்களுக்கு எப்படி? நீங்களே கிஃப்ட் வாங்கிக்கிறதுல ஒரு பிரயோஜனம் இல்லை. நீங்கள் அடுத்தவங்களுக்கு ஒரு சாக்லேட் கொடுக்குறதுல ஒரு கிஃப்ட் கொடுக்குறதுல சந்தோஷம் இல்லை.
கண்டிப்பா
ஆனால் 10 பேர் உங்களுக்கு கிஃப்ட் கொடுக்கும்போது எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். அதே தான் முருகனுக்கும். அவர் வந்து ஒரு குழந்தை, அவருடைய பிறந்த நாளை நீங்கள் விரதம் இருந்து கொண்டாடும் போது அந்த சந்தோஷத்தில் கேட்குற அறிவு ஞானம் எல்லாத்தையும் அள்ளி கொடுத்துருவார்.
சிறப்பு. ஸோ கேட்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. வைகாசி விசாக விரதம் இருக்காதவங்க கூட இந்த காணொளி பார்த்ததுக்கு அப்புறம் அந்த வைகாசி விசாக விரதம் அவங்களுக்காக இருக்காங்களோ இல்லையோ, அவங்கள சார்ந்தவங்களுக்காக இருப்பாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை வந்திருக்கு. தொடர்ந்து முருகனை பத்தின நிறைய தகவல்கள் நம்ம மக்களுக்கு சொல்லிட்டே இருக்கலாம். தொடர்ந்து பேசலாம். நன்றி சார்.
நன்றி ma'am.
All new Vivo V50e, crafted for luxury and designed for elegance. Buy now.
100% placement கேரண்டியுடன் BCom, BCA, BBA, BSc படிக்க JNN College of Arts and Science, Chennai.
மந்திரங்கள், பக்தி கதைகள், வேதங்கள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை புனிதப்படுத்துங்கள். இன்றே ஆலயா ஆப்பை டவுன்லோட் செய்யவும். இப்போது ஆப் ஸ்டோர் மற்றும் பிளே ஸ்டோரில் அவைலபிளாக உள்ளது.